தலைப்பு செய்திகள்.
வரி செலுத்துவோருக்கான அறிவிப்பு. மீண்டும் வடக்கு ரயில் சேவைகள் நிறுத்தம். இலங்கைக்கு வந்த இந்திய உப்பு. முதலமைச்சர் தும்பித்தடி என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன விளக்குமாறா? சிவாஜிலிங்கம். முன்னாள் அமைச்சர்கள் இருவருக்கு கடூழிய சிறை. டிரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்த அமெரிக்க நீதிமன்றம்.
இனி விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி செயலகம் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துடன் இணைந்து 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் திகதி முதல் 8ஆம் திகதி வரை தேசிய வரி வாரத்தை அறிவித்துள்ளது. வரி பங்களிப்புகளின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான நாடு தழுவிய முயற்சியில் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் PKS Shantha குறிப்பிட்டுள்ளார். வருமான வரியை முறையாக செலுத்துபவர்கள் மற்றும் வரி ஏய்ப்பு செய்பவர்களின் எண்ணிக்கையை IRD அறிந்திருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த தேசிய வரி வாரத்தின் மூலம் வருமான வரி செலுத்த தவறியவர்களுக்கும் வரி வரம்புக்கு கீழே வருமான வரி செலுத்துபவர்களுக்கும் வரி விதிமுறைகள் அறியாதவர்களுக்கும் தெளிவுபடுத்தப்பட உள்ளது. இதுவரை 10 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வரி செலுத்துவோர் அடையாள இலக்கத்தை பெற்றுள்ளனர். மேலும் பலர் அதை பெற உள்ளனர். மேலும் பொதுமக்கள் TIN எண்ணை பெற்றுள்ளார்களா என்பதை சரிபார்க்குமாறும் வரி செலுத்துவோர் அடையாள எண்ணுடன் தொடர்புடைய IRD இணையதளத்தில் அவர்களின் தேசிய அடையாள எண்ணை உள்ளிடுவதன் மூலம் இதனை செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புனர் நிர்மாண பணிகளால் மாவவிலிருந்து அனுராதபுரம் வரையிலான பிரதான ரயில் மார்க்கங்களினூடான ரயில் சேவைகள் மீண்டும் ஒரு மாதம் நிறுத்தப்படும் என இலங்கை ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. மகாவவிலிருந்து அனுராதபுரம் வரையிலான பிரதான ரயில் பாதையில் 5 பாலங்களில் நிர்மாண பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. சுமார் 100 ஆண்டுகள் பழமையான இந்த பாலங்களை அகற்றிவிட்டு புதிய பாலங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதேவேளை 5 பாலங்களும் இந்திய கடன் உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்டு வருவதாகவும் இதற்கு சுமார் 15 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 2800 மெட்ரிக் டன் உப்பு சந்தைக்கு வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. உணவுக்காக இறக்குமதி செய்யப்பட்ட இந்த உப்பு கடந்த 23ஆம் திகதி நாட்டுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் உப்பு விற்பனை முகவர்கள் மூலம் சந்தைக்கு விடுவித்து நுகர்வோருக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய உப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கை உப்பு நிறுவனம் 10,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய உள்ளது. மேலும் புறக்கோட்டை இறக்குமதியாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட இறக்குமதியாளர்கள் மேலும் 1 லட்சம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முதலமைச்சர் தும்புத்தடி என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன விளக்குமாறா என தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சிவாஜிலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran நிறுத்தப்படுவார் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் வடக்கு மாகாண சபை தேர்தல் இடம்பெற்றால் அது தொடர்பில் உங்கள் நிலைப்பாடு என்ன என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியிடம் யாழ் கொக்குவிலில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த கஜேந்திரகுமார் எம்பி, மாகாண சபை தேர்தல் இடம்பெற்றால் நிச்சயம் நாங்கள் போட்டியிடுவோம். ஏனைய கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளர்களின் பெயர்களை கருத்தில் கொண்டால் நாங்கள் ஒரு தும்பு தடியை நிறுத்தலாம் என நினைக்கின்றோம் என கூறியிருந்தார். இந்நிலையில் கஜேந்திரகுமார் எம்பியின் கருத்து தொடர்பில் யாழ் வடமராட்சி கிழக்கில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சிவாஜிலிங்கத்திடம் கேள்வி எழுப்பிய போது முதலமைச்சர் தும்புத்தடி என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன விளக்குமாறா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனையையும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பிரதிவாதிகளுக்கு எதிராக கராம்போர்ட் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கின் தீர்ப்பு நேற்று அறிவிக்கப்பட்டது. மேல் நீதிமன்ற நீதிபதிகளான அதன் தலைவர் பிரதீப் ஹெட்டியாராச்சி, பிரதீப் அபேரத்ன உள்ளிட்ட மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த தீர்ப்பை அறிவித்திருந்தது. பிரதிவாதிகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டுள்ளன என்று நீதிபதிகள் குழாம் தெரிவித்தது. முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 14,000 கராம்போர்டுகள் உள்ளிட்ட விளையாட்டு உபகரண இறக்குமதியின் போது 53.1 மில்லியன் ரூபா மோசடி செய்ததாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் 6 குற்றப்பத்திரிகைகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 70ஆம் சரத்தின் கீழ் பிரதிவாதிகள் இருவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். நளின் பெர்னாண்டோ சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா ஆஜரானதுடன் மஹிந்தானந்த அலுத்கமே சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சாணக்க ரணசிங்க ஆஜரானமை குறிப்பிடத்தக்கது.
டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்து அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ட்ரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் நீதிபதிகள் கூறியுள்ளனர். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட டாஜ் என்ற துறையிலிருந்து விலகுவதாக தொழிலதிபர் எலான் மாஸ்க் அதிரடியாக அறிவித்துள்ளார். ட்ரம்ப் அளித்த பதவியில் பணியாற்ற 130 நாட்கள் மாஸ்க் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் திடீரென அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகியுள்ளார். டாஜ் துறையிலிருந்து விலகுவதாக எலான் மாஸ்க் அறிவித்தது ட்ரம்புக்கு பெரிய அதிர்ச்சியாக அமைந்திருந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு பின்னடைவாக அமைந்திருந்தது. இதனால் ஒரே நாளில் அடுத்தடுத்த 2 பின்னடைவுகளை ட்ரம்ப் எதிர்கொண்டுள்ளார். அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு வரி விதிப்பு, பரஸ்பர வரி விதிப்பு என பல கெடுபிடிகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வந்தார். அதேபோல அமெரிக்காவில் வாங்குவதை விட அதிகம் விற்கும் நிறுவனங்களுக்கு எதிராகவும் ட்ரம்ப் வரி விதித்தார். ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட நாடுகளிடமிருந்து இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்தன. எனவே ட்ரம்பின் உத்தரவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தன. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்புக்கு தடை விதித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கூறியுள்ளது. தென்கொரியாவில் 4 பேருடன் சென்ற கடற்படைக்கு சொந்தமான ரோந்து பயிற்சி விமானம் திடீரென விழுந்து நொறுங்கியதில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இருவரை தேடும் பணி நடைபெற்று வருகின்றது. B-3 ரோந்து விமானம் தென்கிழக்கு நகரான போஹாங்கில் உள்ள தளத்திலிருந்து புறப்பட்ட நிலையில் தரையில் விழுந்து நொறுங்கியுள்ளது. விபத்திற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என கடற்படை தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
1815 இலங்கையிலிருந்து காயப்பட்ட போர் வீரர்களை ஏற்றி வந்த பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆர்னிஸ்டன் என்ற கப்பல் தென்னாப்பிரிக்காவுக்கு அருகில் யாகுல்யாசு முனையில் மூழ்கியதில் அதில் பயணம் செய்த 372 பேர் உயிரிழந்தனர். 1958 இலங்கை இனக்கலவரம். இலங்கையின் தெற்கே கலவரங்களால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் அகதிகளாக கொழும்பு ரோயல் கல்லூரி, புனித பீட்டர் கல்லூரி ஆகியவற்றில் தங்க வைக்கப்பட்டனர். 1981 வங்காளதேசத்தில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியின் போது அரச தலைவர் சியாவுர் ரகுமான் இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். 2003 மியன்மரில் எதிர்க்கட்சி ஆதரவாளர்கள் 70 பேர் வரை அரச படைகளால் கொல்லப்பட்டனர். ஆங் சான் சூச்சி கைது செய்யப்பட்டார். 1974 ஏர்பஸ் A300 பயணிகள் வானூர்தி முதலாவது சேவையை ஆரம்பித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.